பெண்கள் இயக்கம் ஒரு 6 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். குறிப்பா பார்த்தோம்னா டாஸ்மாக் கடைகள் தான் வந்து பெண்கள் மீதான வன்முறைக்கு முக்கிய காரணமா நாங்க எடுத்துட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு பூர்ண தமிழகத்துல வந்து பூர்ண மதுவிலக்கை படிப்படியா அமல்படுத்துறோம்னு சொல்ற ஒரு மாயையை நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம். குறிப்பா வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறைகள்ல வந்து டாஸ்மாக் கடைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை தலைவர் சந்திர ராவ்னு சொல்லிட்டு அவர் தமிழக எல்லா மாநில செயலாளர்களுக்கும் முதன்மை செயலாளர்களுக்கும் ஒரு தகவல் அனுப்பியிருக்காங்க. இம்மீடியட்டா டாஸ்மாக் கடைகளை எடுக்கணும்னு சொல்லிட்டு. குறிப்பா தேசிய நெடுஞ்சாலைத்துறையில இருக்கிறது அது இன்ன வரைக்கும் அகற்றப்படவில்லை. அதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இரண்டாவது விஷயம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வன்முறைகளும் ஸ்டேஷனுக்கு போறப்போ குடும்ப வன்முறை சட்டத்துக்குள்ளர அதை பதிவு செய்யணும், துரித நடவடிக்கை எடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படணும், காவல்துறையும் அரசு துறையும் அதற்கு உடனடியான தீர்ப்பு வழங்கப்படணுன்றதை நாங்க கேட்டுட்டு இருக்கோம். மூணாவது வந்து பெண் குழந்தைகள், ஸ்கூலுக்கு போற மாணவிகள், கல்லூரிக்கு போற பெண்கள் எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. ஆகவே பெண்களுக்கு பள்ளிக்கூடத்திலையும் சரி, ஸ்கூல்லையும் சரி, போக்குவரத்து சரி, பள்ளிக்கூட தடங்கள்லையும் சரி அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு, குறிப்பா வந்து சிசிடிவி கேமராக்கள், அந்த பள்ளி நிர்வாகம், அரசாங்கம் எல்லாமே ஒரு தனி கவனம் செலுத்தி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படணுன்றதை கேட்டுக்கிறோம். நாலாவது வந்து திரைப்படங்களையும் தொலைக்காட்சி சீரியல்களையும் இன்னைக்கு வந்து பெண்களை சித்தரிக்கும் ஏற்கனவே நிறைய பேசியிருக்காங்க. பெண்களை கேவலமாக சித்தரிக்கும் இந்த போக்கை வன்மையா கண்டிக்கிறோம். அதை தடை செய்யணும், அதை ப்ரொமோட் பண்ற டைரக்டர்ஸ் எல்லாத்தோடைய உரிமத்தை ரத்துப்படுத்தணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாத இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்போன், ஃபேஸ்புக்கு, நெட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பெண்கள் பாதிக்கப்படுற ஒன்றும் இல்லை. நாங்கள் பர்மிஷன் கேட்க போனப்போ கூட ஒரு பொண்ணு வந்து இதுக்காக வந்து அழுதுட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. ஃபோன் பண்ணால் அந்த பையன் எடுக்கல. ஏன்னா உன்னை வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டுருவேன், உன்னை வாட்ஸ்அப்பில் விட்டுருவேன், உன்னை அவமானப்படுத்திடுவேன் அப்படின்ற இந்த போக்கு வந்து இன்னைக்கு நிறைய இருந்திருக்கு. ஸோ கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு காலேஜில் பூந்து ஒரு பொண்ணை கொலை செஞ்ச சம்பவம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கப்போ கரூர் மாவட்டம் பெண்களை பாதுகாக்கக்கூடிய மாவட்டமாக, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கணுன்றதை வலியுறுத்தி இந்த சுவாதி பெண்கள் இயக்கம் இந்த நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.
பெண்கள் மீதான வன்முறை எதிர்ப்பு நாளான இன்று.
செயல்பட விடு. கல்வி கூடம் தனியார் தரப்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. தடை செய், தடை செய். பெண்களை இழிவுபடுத்தும் சினிமாக்களை தடை செய். சித்தரிக்கும் டிவி சீரியல்களை தடை செய். உடனே அகற்று, உடனே அகற்று. தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு. உறுதி செய், உறுதி செய், சித்தரிக்காதே. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
இன்னைக்கு மீடியா வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க எந்த அளவுக்கு வந்து கேவலமாக பெண்களையும் பெண் குழந்தைகளையும் அவலத்திற்கு ஆளாக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய சினிமால பார்த்தேன் அதனால அது மாதிரி செஞ்சேன் அப்படிங்கிறான். சினிமால ஒரு காதல் விஷயம் வருது, அதற்கான தற்கொலையோ இல்லைன்னா அதற்கான ஒரு சாதாரண ஒரு ஏடிஎம்ல திருடுற விஷயங்கள் கூட என்ன ஆகுது இன்னைக்கு டிவிலையும் சினிமாவிலையும் காட்டுற விஷயங்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த திருட்டுத்தனங்கள் எல்லாமே வந்து என்ன ஆகுது இன்னைக்கு எல்லாமே டிவிலையும் செய்தியிலையும் இன்னைக்கு சினிமாவிலையும் வரக்கூடிய விஷயங்களை வச்சு தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு இருக்கிற